அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கக்கூடிய போர் பல அதிர்ச்சியான திருப்பங்களுடன் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை Vaigarai Official சேனலில் வெளியிட்டிருக்கிறோம். 289வது நாள் நிகழ்வுகளை நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது இஸ்ரேலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றம். அந்த மாற்றம் என்னவென்று சொன்னால், மக்களுடைய மனநிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம். இஸ்ரேலிய மக்கள் இந்த 288 நாட்களாகவும் 89 நாட்களாகவும் வீதியிலே இறங்கி போராடுகிறார்கள், ஹாஸ்டேஜஸை கொண்டார்கள். அதற்கு பிறகு அந்த போராட்டம் நத்தியானுகே பதவி விலகு என்று மாறியது. இப்பொழுது Netanyahu the destroyer of Israel get out என்று நடந்தது. இப்பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், போராளிகளோடு ஒரு ஒப்பந்தத்தை போட்டு எல்லாத்தையும் அமைதிக்கு கொண்டு வந்துவிடு. ஏனென்றால் இஸ்ரேலுடைய எந்த பகுதியும் பாதுகாப்பாக இல்லை என்பதை தெரிந்து வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. அதை ஒரு நம்மளோட இஸ்ரேலுடைய channel Times of Israel, channel 12, இந்த ரெண்டும் ஒரு ஆய்வை நடத்தி அந்த ஆய்வு வழியாக பல செய்திகளை சொல்கிறது. ஒரு பொதுவான எண்ணம் இஸ்ரேலிய மக்களிடம் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், நாம் இனிமேல் ஆக்குபைடு ஏரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆக்கிரமிக்கப்பட்ட பூமிகளில் நாம் குடியிருக்க கூடாது. அப்போ ஆக்கிரமிக்கப்பட்ட பூமின்னு சொல்லும்போது மொத்த பாலஸ்தீனமும் ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி தான். ஆனால் இப்போ அது வெஸ்ட் பேங்கு, மேற்கு கரை, Jerusalem, Al Quds area, Jerusalem, அடுத்தது காசா, இப்படி அதனுடைய ஆளுகைக்கு உட்படுத்தப்பட்ட கோலான் ஹைட்ஸு, சிரியாவிலிடமிருந்து பறிபோன கோலான் ஹைட்ஸு, சினாய் பகுதி, இதெல்லாம் ஆக்குபைடு ஏரியாஸ். 1967 யுத்தத்தில் இது பிடித்தது. ஆகவே இவையெல்லாம், இவற்றில் சில பகுதிகள் அல்லது எல்லாம், இப்போ கோலான் ஹைட்ஸை எடுத்துட்டா 2/3 தான் அவன் கையில் இருக்குது, 1/3 சிரியா கையில் இருக்குது. அதே மாதிரி செனாய் பெனின்சுலா ஃபுல்லாக போச்சு, அது எகிப்து கையில் இருந்தது. இதெல்லாம் தான் இப்போ ஆக்குபைடு லேண்ட் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. ஏனென்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானம் 1947 நவம்பர் 29 இரண்டு நாடுகளையும் பிரிக்க வேண்டும் என்று வந்ததில் பாலஸ்தீனர்களுக்கு உரிய நாடு இடம் இவை என்று அடையாளப்படுத்தப்பட்டது. அதாவது சர்வதேச புத்தியில் என்ன இருக்குன்னா, இந்த இடங்கள் தான் ஆக்குபைடு லேண்டுன்னு. ஆனால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் மொத்த இஸ்ரேலுமே ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி தான். இப்போ இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியினை ஐக்கிய நாடுகள் சபையும் தீர்மானம் 181, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானம் 181 1947 அடையாளப்படுத்தக்கூடிய இடத்துல நம்ம இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இதை பெரும்பாலான என்ன சொல்லனா 4 பேரை கேட்டால் 3 பேர் அதை தான் சொல்கிறாங்க பெரும்பாலான மக்கள். ஏன்னா அங்கே நமக்கு வாழ்க்கை இனிமேல் சேஃப் இல்லை. ஒரு போராளி குழு அல்லது இன்னொரு போராளி குழு வந்து சண்டையிடும். நம்ம இப்போ பார்க்குறோம், ஆரம்பத்தில் காசா பகுதியில் யுத்தத்தை ஆரம்பித்தது நமக்கு தெரிஞ்ச அல் குத்ஸு, அல் காசம் பிரிகேட்ஸ் ரெண்டும் தான். இப்போ 14 அமைப்புகள் இருக்குது. இன்னும் எத்தனை வந்திருக்குங்கிற தகவலை இப்போ நம்ம உட்கார்ந்து திரட்டினா ஒரு 15 அமைப்பாவது இருக்கும். இந்த அமைப்புகள் அதுக்கு பிறகு புதிதாக ஷஹீதா அவர்களுடைய அந்த கபர்ஸ்தானத்திலிருந்து திரும்பும்போது பல இளைஞர்கள் தங்களை ஒரு குழுவாக அமைத்து கொண்டு சண்டையிடுவதை தவிர வேறு வழி இல்லை என்று வருவது, இவையெல்லாம் புது புது போராளிகளை உருவாக்கும். அதனால் நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால், இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி என்று அடையாளப்படுத்தக்கூடிய பகுதிகளில் இருந்து வெளியே வந்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன சொல்லுங்கன்னு சொன்னால், நம்ம loss of hope on the Zionist regime and military authorities. இப்போ இருக்கக்கூடிய இஸ்ரேலிய அரசாங்கத்தின் மீது இது ஹெப்னாகுங்கிற பத்திரிகையும் சேனல் 12 இஸ்ரேலுடைய டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலாக நடத்திய ஆய்வு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இராணுவ அமைச்சர்களை நான் நம்ப முடியாது. இப்போ ஒரு பொய்யை கெட்டவழ்த்து விட்டான் டைஃபனா, அங்கே கான்வூன்ஸில் கொலை செய்துட்டோம் முகமது டைஃபன்னு. இந்த மாதிரி பொய்யெல்லாம் இந்த மக்கள் நம்ப தயாராக இல்லை, யதார்த்தமாக இருக்கிறாங்க. அப்போ இந்த யதார்த்தவாதிகளை வந்து இஸ்ரேலிய கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராடுபவர்களை, ஹமாஸோடு ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள் என்று போராடுபவர்களை தாக்குவது தவறு என்பதை நாம் போராளிகள் குழுக்கு சொல்ல வேண்டும். அவர்கள் அந்த அரசாங்கத்தோடு இல்லை. இப்போ அவங்க ஒருபடி மேலே போய் இந்த ஆக்குபைடு லேண்டுன்னு, அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பூமின்னு சர்வதேச அளவில் சொல்லப்படுவதிலிருந்தும் நாம் வெளியிலே வந்துவிட வேண்டும் என்று பெரும்பான்மையான கருத்து இருக்கிறது. அடுத்தால இந்த மைக்ரேஷன் இருக்கு பாருங்க, அதாவது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போவது. இது வந்து யூஎன் சார்ட்டர் ஒரு ஃபண்டமெண்டல் ரைட். நம்ம இந்தியாவின் எந்த பகுதிக்கும் போகலாம், எந்த பகுதியிலும் வீடு வாங்கலாம், எந்த பகுதியிலும் வாழலாம் என்பதெல்லாம் அந்த அடிப்படையிலே வரக்கூடிய விதிகள் தான். அதே மாதிரி இஸ்ரேலுக்குள்ளால மைக்ரேட் ஆகி போயிட்டு இருந்தவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இஸ்ரேலுக்குள்ளாலே போய் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது அந்த நார்தன் இஸ்ரேல், அதாவது லெபனானோட பார்டர்ல இருந்து கம்பல்சரியாக 30,000 பேரை வெளியே தள்ளின பிறகு, 30,000 பேர் இப்போ அண்மையில வெளியே தள்ளின பிறகு 3 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அங்கிருந்து வெளியே வந்து விட்டார்கள். இப்போ அவங்க திரும்ப போறதில்லை. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அது ஆக்குபைடு லேண்டு, லெபனானுடைய தாக்குதலின் கீழ் இருப்பது, நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
இப்போ தானாகவே இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியினுடைய விஸ்தீரணம் அதிகமாகி விட்டது. 10 கிலோமீட்டர் வரைக்கும் லெபனான் பார்டர்லேருந்து இஸ்ரேலுக்குள்ளால 10 கிலோமீட்டர் வரைக்கும் ஹிஸ்புல்லாக்கு ஆதிக்கத்தில் இருக்கிறது என்பதை நாம் 2 நாட்களுக்கு முன்னால் இஸ்ரேலிய பத்திரிகைகள் சொன்னதை செய்தோம். இப்போ இந்த உள்ளுக்குள்ளால உள்ள இடம்பெயர்தல் பெரிய அளவில் நின்று போச்சு, ஆக்குபைட் லேண்டுக்கு போவாதன்னு. ஏன்னா வெஸ்ட் பெங்கில் இப்போ கட்டின இதையெல்லாம் போராளிகள் குழுக்கள் தாக்குறாங்க. அவங்க கையில் என்ன கிடைக்குதோ அதை எடுத்து தாக்குறான், சுடுறானோ ஷஹீதாகி போய் சேர்ந்துறான். அதனால் அங்கே பாதுகாப்பு இல்லை என்பது உறுதியாக்கப்பட்டு விட்டது. ஹவுதீஸுடைய தாக்குதலுக்கு பிறகு எந்த இடமும் பாதுகாப்பு இல்லை என்று ஆகிவிட்டது. அப்போ இந்த மைண்ட் செட்டு இன்னொரு தாக்கத்தை உண்டு பண்ணுகிறது. அது என்னவென்று சொன்னால், வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க இங்கே இப்போ ஆக்குபைடு லேண்டுன்னு சொல்லக்கூடிய பகுதி ப்ளஸ்ஸு ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலுக்கு எல்லைக்குள்ளால் உள்ள பகுதி, அந்த பகுதிகளுக்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய யூதர்கள் வருவதில்லை. ஒரு வருஷத்துக்கு வெளிநாடில் இருக்கக்கூடிய யூதர்கள் 11,236 பேர் வந்து கொண்டிருந்தார்களாம். இப்பொழுது அவர்கள் எண்ணிக்கை குறைந்து இந்த யுத்தத்தால் 8,898 பேர் வந்துட்டு உடனே திரும்ப போயிடறாங்கிறது இதுவும் அந்த ஆய்வறிக்கை தரக்கூடிய ஒரு தகவல். ஆக இஸ்ரேலில் ஒரு மனநிலை உருவாகி இருக்கிறது. அந்த மனநிலை ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இனிமேல் நம்ம போய் வீடு கட்டி தருவான், அதை தருவான், இதை தருவான், உனக்கு பாதுகாப்பு தரேன், உனக்கு அடல்ட்டுக்கு $5,400 தரேன், குழந்தைக்கு 300-3000 டாலர் தரேன், போய் குடியிருந்தாலும் நம்ம போகக்கூடாது. ஏனென்று சொன்னால் தாக்குதலுக்கு உள்ளாகும் ஒன்று. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையும் இதெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி என்று அறிவித்து விட்டது. அதில் இருந்து நீ வெளியேறணும், காசாவில் உட்பட என்று அறிக்கை கொடுத்து விட்டது. அப்போ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இதை வந்து செயல்படுத்துவதற்கு, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸோடைய தீர்ப்பை செயல்படுத்துவதற்கு அதனிடம் திராணி இருக்கிறதோ இல்லையோ, போராளிகள் குழு தொடர்ந்து தாக்கி லட்சக்கணக்கானவர்களை இழந்த பிறகு இந்த மக்களிடையே ஒரு எண்ணம் தோன்றி இருக்கிறது. இப்போ பாருங்க, அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய நத்தியானுவனுடைய ஜியோனிஸ்ட் மைண்ட், அதாவது தீவிரவாத மனநிலை தனித்து நிற்கிறது. அந்த மக்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவங்களுக்கு இடம் விட்டுறது தான் சரின்னு வந்துட்டாங்க. அதனால் இண்டிபெண்ட் பாலஸ்தீன் ஸ்டேட், தனி ஆளுமை பெற்ற பாலஸ்தீன நாடு போராளிகள் மனதில் மட்டுமல்ல, உலக நாடுகளில் வாழ்கின்ற எல்லா குடிமக்கள் 840 கோடி மக்களுடைய மனநிலையில் மட்டுமல்ல, இஸ்ரேலில் அந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களிடமும் நிலைநிறுத்தப்பட்டு வருகிறது. இது போராளிகள் தந்த விலைக்கு கிடைத்த மகத்தான கைமாறு என நினைக்கிறேன். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.